நேற்று நடிகர் விஜய் தன்னுடைய கட்சி கொடியை இன்ட்ரோடியூஸ் பண்ணார். பண்ணின நேரத்துலேருந்து ஒரே சர்ச்சை. நடுவில் இருக்கும் வாகை மலர் பிங்க் கலரில் இருப்பதனால் தூங்கும் மூஞ்சி வாகை என்று சர்ச்சை வந்தது. இதுக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10th standard Tamil புக்கில் 7th லெசனை பாருங்கள், பிங்க் கலர் வாகை தான் அதில் கொடுத்துருப்பாங்கன்னு ஒரு கமெண்ட் இருந்தது. நானும் அந்த கமெண்ட்டுக்காக 10th standard Tamil புக்கை டவுன்லோட் பண்ணி 7th லெசனில் பார்த்தேன். அதில் குறிப்பிட்ட மாதிரியே பிங்க் கலர் வாகை தான் கொடுத்துருந்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, பிங்க் கலர் வாகை தான் அதுன்னு முடிவு பண்ணிட முடியுமான்னு ஒரு டவுட்டாகவே இருந்தது. சரி ஓகே, நம்ம இதை கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். கூகுளில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. வெற்றி வாகை சூடினான் எனும் தொடர் இன்னமும் வழக்கில் உள்ளது. வாகை என்பது தூங்கு மூஞ்சி மரத்துடன் தற்காலத்தில் தவறுதலாக பொருள் கொள்ளப்படுகிறது என்று தெளிவாக கொடுத்துருக்காங்க. வாகை மலர் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.